ரொம்ப நன்றி சுவாமிநாதன். என்னோட பேர் வந்து பாரி.
பீட்டர் ட்ரக்கரை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஆக்சுவலா ஒரு மிக அற்புதமான ஒரு ஆர்டிக்கல் பீட்டர் எஃப் ட்ரக்கருங்கிற ஒரு மேலாண்மை ஆளுநர் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு ஆர்டிக்கல் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா அதனுடைய வயசு இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 60 வருஷத்துக்கு முன்னால் பப்ளிஷ் பண்ண ஒரு ஆர்டிக்கல் வந்து இன்னைக்கும் மிக மிக பொருத்தமாக இருக்குது. ஸோ அந்த ஆர்டிக்கலுடைய சாராம்சம் வந்து என்ன அப்படின்னாக்கா தன் ஆளுமை. இப்போ அந்த தன் ஆளுமையில வந்து ஒரு பாகம் வந்து கற்பிப்பது எப்படி, கற்றல். இப்போ தன் ஆளுமைன்னு ஒரு ஆர்டிக்கல் இருக்கு. இங்கிலீஷ்ல சொல்ல போனா it is managing oneself. So இந்த ஆர்டிக்கல்ல வந்து ஒரு மிக மிக முக்கியமான பாயிண்ட் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, கற்றல் எவ்வாறு அப்படின்னு சொல்றாரு. ஆக்சுவலா அந்த கற்றல்ங்கிறது வந்து அறிந்துக்கிறது. ஃபர்ஸ்ட் நம்ம வந்து அறிஞ்சுக்கிறோம். ஸோ அந்த கற்றல் பார்த்தீங்க அப்படின்னாக்கா டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் இருக்கு, டிஃப்ரெண்ட் மெத்தடாலஜிஸ் இருக்கு. இப்போ நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னாக்கா ஸ்கூலுங்கிறது ஒரு மெத்தட் இருக்கு அப்படின்னு நினைக்கிறோம். பட் ஆக்சுவலா டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் மெத்தட்ஸ் வந்து கற்பித்தலுக்கு இருக்குது. இப்போ அந்த ஸ்கூலுங்கிற கான்செப்ட், ஸ்கூல் எஜுகேஷனுங்கிற கான்செப்ட் வந்து எங்க முக்கியமா இருக்கும் அப்படின்னாக்கா கேட்டு கத்துக்கிறவங்களுக்கு வந்து அது வந்து மிக சிறப்பா இருக்கும். அவங்க கேட்டு ஒருத்தங்க நடத்தி அதை கத்துக்கிறவங்களுக்கு வந்து அந்த ஒரு கான்செப்ட் வந்து மிக மிக முக்கியமா இருக்கும். பட் நீங்க ஜென்ரலா நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா மக்கள் வந்து கேட்டுத்தான் கத்துக்கணுங்கிறது இல்லை. சில பேர் நீங்க பாத்தீங்க அப்படின்னாக்கா அவங்க வந்து எழுதி கத்துக்குவாங்க, அது ஒரு மெத்தட் இருக்கு. சில பேர் வந்து என்னன்னாக்கா ப்ராக்டிஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி தான் ஒரு விஷயத்த வந்து அவங்க கத்துக்குருவாங்க. ஸோ கத்துக்கிறதுக்கான மெத்தட்ஸ் நிறையவே இருக்குது. ஸோ பீட்டர் எஃப் ட்ரக்கர் என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, இந்த கற்றல் முறைகளுக்கு தகுந்த மாதிரி தான் ஒவ்வொரு இண்டிவிஜுவலும் சக்சஸ்ஃபுல் ஆவாங்க. ஸோ அந்த சக்சஸ் ரேட்டுங்கிறது எப்படின்னாக்கா அவங்க எப்படி கத்துக்கிறாங்கிறது முக்கியம். ஸோ அவங்க எப்படி கத்துக்கிறாங்கிறது வந்து நம்ம சொல்ல போனோம் அப்படின்னாக்கா அது கத்துக்கிறதுக்கு வர்றதுக்கு முன்னே அவங்க சிஸ்டத்துல வந்து அது இம்பைப் ஆயிருக்கு, அது இருக்குது. ஸோ ஒருத்தர் வந்து அவருடைய சிஸ்டத்துல வந்து கற்றல் மெத்தட் எப்படி இருக்கோ அந்த மெத்தட் அப்ளை பண்ணி கத்துக்கிட்டாங்கன்னா அவங்க வந்து ரொம்ப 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 சக்சஸ்ஃபுல் ஆகுறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி. பட் அவங்க அந்த கத்துக்கிற முறைகளை வந்து மாத்தி கத்துக்கிட்டு இருக்கும் பொழுதுதான் அவங்க வந்து அந்த கற்றலை வந்து ரொம்ப சிரமப்படுவாங்க. ஸோ கற்றலுக்கான ப்ரொசீஜர்ஸ் அல்லது மெத்தட்ஸ் நீங்க பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டைப்ஸ் இருக்கு, நிறையவே மெத்தட்ஸ் இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம எப்படி கற்றுக்கிறோங்கிறது வந்து அறியணும், how we learn.
அந்த how we லேர்னுங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா தான் கத்துக்கிறாங்க. ஸோ எப்படி ஒருத்தவங்க கத்துக்கிறாங்கிறது அவங்களுடைய சிஸ்டத்துல இருக்கு. அந்த கற்றலுக்கு வர்றதுக்கு முன்னாலேயும் ஸ்கூல்ங்கிற ஒரு அமைப்புக்குள்ள வர்றதுக்கு முன்னாலே அவங்க சிஸ்டத்துல அது இருக்குது. ஸோ அந்த சிஸ்டத்துல இருக்கிற மாதிரி அவங்க வந்து அதே மொடாலிட்டிஸ் அதே மெத்தடாலஜில அவங்க கத்துக்கிற பொழுது அவங்க வந்து கண்டிப்பா சக்சஸ்ஃபுல் ஆவாங்க. இப்போ சில பேர் நீங்க பாத்தீங்க அப்படின்னாக்க கேள்வி ஞானம் இருக்கும். அப்போ அந்த டீச்சர்ஸ் வந்து நடத்தும் பொழுதே ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்கு வந்து அது பதிஞ்சிருது. ஸோ அந்த நடத்தலை வச்சு அவங்க வந்து என்ன ஆயிருதுனாக்கா மேக்சிமம் இன்ஃபர்மேஷன் நாலேஜ் வந்து அவங்க கேதர் பண்ணிடுறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து என்னன்னா ரொம்ப கம்மியான டயத்தை வச்சு அவங்க வந்து அந்த இன்ஃபர்மேஷனை வந்து அவங்க ப்ராசஸ் பண்ணி அவங்க புரிதல் இருக்குது, அவங்க சக்சஸ்ஃபுல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க. பட் சில பேர் வந்து நம்ம டீச்சர்ஸ் வந்து எப்படி நடத்தினாலுமே அந்த அவங்க வந்து என்ன நினைப்பாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு அந்த ஜென்ரல் ஆட்டிடியூட் ஒன்று இருக்கும். இல்ல நம்ம போய் திரும்ப எழுதுனாதான் நமக்கு அது புரியும், புரிதல் இருக்கு அப்படின்ட்டு சில பேருடைய சிஸ்டம் அப்படிதான் இருக்கும். ஸோ அந்த டீச்சர்ஸ் நடத்த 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 அவங்க அந்த 100% இன்ஃபர்மேஷன் அவங்க உள்வாங்க மாட்டாங்க. திருப்பி என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா இதே டயத்தை அவங்க யூட்டிலைஸ் பண்ணிட்டு அவங்க வீட்டுல போயிட்டு திரும்ப எழுத ஆரம்பிச்சுவாங்க. ஸோ அவங்க என்னென்ன நடத்திருக்காங்களோ ஒவ்வொரு பாயிண்ட் பாயிண்டா எழுதி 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 எழுதுனதுக்கு அப்புறமா அவங்க வந்து அதை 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 கத்துக்கிட்டு அதை வந்து உள்ள அந்த இன்ஃபர்மேஷனை உள்வாங்குறாங்க. அப்பதான் அவங்க வந்து அந்த சாட்டிஸ்ஃபைடா இருக்கிறாங்க. சில பேர் நீங்க பாத்தீங்க அப்படின்னாக்கா அவங்க பெரும்பாலுமே ப்ரிப்பேர்டாவே இருப்பாங்க. ஸோ சில ஸ்டூடெண்ட்ஸ் நீங்க பாத்தீங்கன்னாக்கா இந்த டீச்சர்ஸ் வந்து நடத்துறதுக்கு முன்னாலே அவங்க வந்து ப்ரிப்பேர்டாவே போயிடுறாங்க. ஸோ அந்த ப்ரிப்பேர்டா போற ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து இன்ஃபர்மேஷன் டெஃபிஷியன்சின்னு பார்த்துட்டு அதிகமான நாலேஜ் வந்து அவங்க தேடி போறாங்க.
வேறு மாதிரி கற்றலுக்கு என்ன சார்?
இப்போ கற்றல்ங்கிறது வந்து டிஃப்ரெண்ட், அதாவது ஒவ்வொரு துறைகளுக்கு வந்து கற்றல் வந்து மாறுது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு எடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த லாயர்ஸ் எல்லாம் வந்து எப்படி கத்துக்கிறாங்க அப்படின்னா அவங்க அந்த ஒரு ஒரு ரோல் பிளே மாதிரி அவங்க வந்து பெர்ஃபார்ம் பண்ணணும். ரைட், பெர்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னா அவங்க வந்து அந்த அவங்க நடக்க போற அந்த ஒரு வழக்கை வந்து இன்னொரு இடத்துல அவங்க ரிஹர்ஸ் பண்ணி பாக்குறாங்க. அப்ப ரிஹர்ஸ் பண்ணும்பொழுது லைஃப் அந்த ஒரு என்வாயரன்மெண்ட்டை கொண்டுட்டு வந்துட்டு அதை அவங்க வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு தான் திரும்ப அவங்க போய் வாதாடுறாங்க. ஸோ இது ஒரு விதமான ஒரு கற்றல். ஸோ இந்த கற்றல் எப்படி நம்ம சொல்லுவோம் அப்படின்னாக்கா இது வந்து ஒரு ரோல் பிளேங்கிற ஒரு டெக்னிக்கை வச்சுதான் அவங்க வந்து அதை கத்துக்கிறாங்க. ஸோ இது ஒரு விதமான கற்றல். இன்னொரு கற்றல் எப்படி அப்படின்னாக்கா அந்த motivation ஒரு கான்செப்ட் இருக்கும். இப்போ மோட்டிவேஷனுங்கிற கான்செப்ட் எப்படி அப்படின்னாக்கா இப்ப மற்றவங்களுடைய தூண்டுதல்னால வந்து அவங்க வந்து மோட்டிவேட் ஆகி அவங்க கற்றுக்கிறாங்க.
நெக்ஸ்ட் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் மெத்தட். எக்ஸ்பீரியன்ஸ் மெத்தடுங்கிறது வந்து நீங்க பாத்தீங்க அப்படின்னாக்கா, இது வந்து நம்ம வந்து ஒரு இது அச்சீவ் பண்ணணும், ஒரு இலக்கு அடையணுங்கிற ஒரு அந்த இலக்கை வச்சு அவங்க வந்து எந்த மெத்தடா இருந்தாலும் பரவாயில்ல கத்துக்கிட்டே ஆகணும்னு சொல்லும்போது அவங்க கத்துக்கிறாங்க. பட் கற்றல்ல வந்து மிக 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 முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னாக்கா, கத்துக்கிறது மட்டும் பெரிய விஷயம் இல்லை. இப்ப கத்துக்கிறது வந்து என்ன அப்படின்னாக்கா, இந்த எக்ஸ்டர்னல் இன்ஃபர்மேஷன்ஸையோ நாலேஜையோ நம்ம கேதர் பண்றது மட்டும்தான். பட் இந்த கேதர் பண்றதோட வந்து நமக்கு இந்த விஷயம் முடியறது இல்ல. நெக்ஸ்ட் ஸ்டேஜ் வந்து application of that knowledge. So நம்மளுடைய சக்சஸ் ரேட்டுங்கிறது எங்க இருக்கு அப்படின்னா, it is not alone by learning certain things, but it is by applying those things into the general life as such. So who are the successful people? The successful people are those people not who are very, very well informed, but அவங்க வந்து அந்த ஒரு இன்ஃபர்மேஷனை வச்சு ஜென்ரல் இஷ்யூஸுக்கு, ஜென்ரல் ப்ராப்ளத்துக்கு எப்படி அட்ரஸ் பண்றாங்க. ஸோ அந்த ஒரு நாலேஜ் வந்து எப்படி அவங்களுடைய சூழலை வந்து உருவாக்குது, எப்படி அவங்க வந்து ஒரு பிளசண்டா அந்த நாலேஜை யூஸ் பண்ணி அவங்க வாழ்றாங்க. So merely gathering of knowledge அல்லது merely amassing of knowledge, information is not 100% successful. So the million dollar question is how they're applying this knowledge. Because we see a lot of people, they're very, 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 very well informed. They have a lot of information, they have a lot of knowledge. But the problem there is, are they capable of applying the same into the general society? So if you take, for example, business as a discipline or as a subject. So how I see it is, because I was also teaching management, and actually management, I was a teacher for management science for a period of 10 years. I was teaching the students also. So where we lack this concept is application of the business knowledge, right? So we learn a lot of concepts, we learn a lot of ideas. நிறைய விஷயங்கள் வந்து நம்ம புக்ஸ்ல இருந்து கத்துக்கிறோம். எக்ஸ்பீரியன்ஸ்டு டீச்சர்ஸ், எக்ஸ்பீரியன்ஸ் பிஸ்னஸ்மேன் கூட நமக்கு வந்து நடத்துவாங்க, கன்சல்டன்ட்ஸ் வந்து நமக்கு நடத்துவாங்க. ஸோ இது எல்லாமே நம்மள்ட்ட இருக்கு. பட் இது ஆக்சுவலா நம்ம வந்து அப்ளை பண்றோம் அப்படின்னாக்க, அப்ளை பண்றோமா? ஏன்னா ஜென்ரலாவே நீங்க அப்ளை பண்ண ஆரம்பிச்சிட்டீங்கன்னாவே you become entrepreneurs. அதுதான் அதனுடைய முடிவு அங்கதான் போய் நிக்குது. ஸோ நீங்க ஆண்டர்பிரினர்ஸ் ஆனாதான் the concept of learning management complete ஆகுது அந்த இடத்துல. பட் நம்மளுடைய சொசைட்டில நீங்க பாத்தீங்க அப்படின்னாக்கா, how many of them are entrepreneurs? எத்தனை பேர் வந்து ஒரு மேனேஜ்மெண்ட் ஸ்டடிஸ் முடிச்சுட்டு அவங்களால அந்த செல்ஃப் கான்ஃபிடென்ஸை வச்சுட்டு ஆண்டர்பிரினராக மாறி இருக்காங்கிறத நம்ம பார்க்கணும். Because நம்மளுடைய சொசைட்டி, நம்மளுடைய செட்டப் நீங்க பாத்தீங்க அப்படின்னா, நம்ம வந்து கவர்மெண்ட்டை நம்பியோ இல்ல பிரைவேட் செக்டார்ஸை நம்பியோ நீங்க வந்து ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிரியேட் பண்ணுவாங்க நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஸோ நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து Business education UG லெவல்ல படிக்கிறாங்க, பிஜி லெவல்ல படிக்கிறாங்க. பட் அல்டிமேட்டா எங்க என்ன ப்ராப்ளம்னா, they're not able to use the knowledge to start up small business.